பிரான்சை சேர்ந்த ஜெயராஜ் அண்ணா குடும்பத்தினர் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் இலங்கை ரூபாய்கள் வழங்கியிருந்தார்கள். அதன் அடிப்படையில் அம்பாறை மாவட்டத்தில் இந்த மலசலகூடம் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய்க்கு நிறுவப்பட்டது. ஏழு ஐந்தாயிரம் ரூபாய் துவா அண்ணாவிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. அது ஒருங்கிணைக்க கொடுக்கும்படி சொல்லப்பட்ட காரணத்தினால் அந்த நிதி அங்கே வழங்கப்பட்டுள்ளது. பதினாறு வருடங்களாக மலசலகூடமின்றி தவித்த இந்த குடும்பத்தினருக்கு இந்த மலசலத்தை கூடத்தை கட்டி கொடுத்த அன்பு அண்ணன் ஜெயராஜ் அண்ணா அவர்களுக்கு அவருடைய குடும்பத்தினருக்கு மிக்க நன்றிகளை வன்னிமைந்தன் டிக்டாக் தளமும் வன்னிமைந்தனை நானும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி அண்ணா.
வணக்கம், என் பேர் சஜோனிகா. நாங்களோட பெரியம்மா பெரியப்பாவோட இருந்து வரேன். பதினாறு வருஷமாக வந்து மலசலகூடம் இல்லை. அதனால் vanni mainthan அண்ணா டிக்டாக் தளத்தினோட வந்து ஒரு மலசலகூடத்தை பெற்று தந்திக்காரு. அவருக்கு நன்றி.
இருக்கோம். நாங்கள் இந்த வீட்டில் குடம் இல்லாமல் அது தந்ததுக்கு எங்களுக்கு நன்றி.
வணக்கம், என் பேர் சஜோனிகா. சின்ன வயசில் அம்மா அப்பா இறந்துட்டாங்க. நான் எங்களோட பெரியம்மாவோட இருக்கேன். பதினாறு வயசு எனக்கு. நாங்கள் பதினாறு வயசு அம்மா வந்து toilet இல்லாமல் இருந்து நாங்கள் vanni mainthan அண்ணா அவர்களுக்கு நன்றியை.
உள்ளார்கள் கவலை தீரடா. போர்க்குணத்து வீரனே வாடா வாடா, பொல்லாத வறுமை ஓட தாடா தாடா. நன்றி மறந்தால் அவரை விட்டு நீயும் தள்ளடா, நம்ம வேலை எதுவோ செய்து காட்டடா. தந்தானே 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 எல்லாம் vanni mainthan தந்தானே. தந்தானே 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 எல்லாம் vanni mainthan தந்தானே. என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. vanni mainthan டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோன்?